உயர்கல்வி பெறாத பெண்கள் இல்லாத நிலையை இல்லை என்ற நிலையை உருவாக்காமல் நான் ஓய மாட்டேன். என் காலத்திற்கு பின்னாலும் என் பேர் சொல்ல பிள்ளைகள் நீங்கள் இருக்க வேண்டும் என புதுமைப்பெண் திட்டத்தை தொடங்கி வைத்து முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு. தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் வைத்து நடைபெறும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழிக் கல்வியில் படித்த மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் விரிவாக்கம் செய்யப்பட்ட புதுமைப்பெண் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் மூலம் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த எழுபத்தி ஐயாயிரத்து இருபத்தெட்டு மாணவியர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பெற உள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசும் பொழுது, இத்திட்ட விழாவில் இருக்கும் மாணவிகளை பார்க்கும் நான் திராவிடியன் ஸ்டாக்காக பெருமைப்படுகிறேன். இதற்கு நேர் எதிரே வளர்ச்சியை பிடிக்காமல் ஜாதி மதத்தால் மக்களை பிரிவுபடுத்தும் வன்மம் பிடித்த ஸ்டாக் என்று ஒன்று உள்ளது. தமிழகத்தின் பெண்கள் கல்வி அதிக மதிப்பெண் உள்ளிட்டவைகள் டாப்பாக உள்ளனர். இந்த காட்சிதான் பகுத்தறிவு தந்தை பெரியார் காண நினைத்த காட்சி. ஒவ்வொரு குடும்ப பெண்களும் சொந்த கால்களில் நிற்க வேண்டும் என்பது பெரியாரின் கனவு. அனைத்து மக்களும் கட்டாயம் கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது நீதி கட்சி. பட்டியலின மாணவர்களை அனைத்து பள்ளிகளிலும் சேர்க்கணும் என நீதி கட்சி உத்தரவிட்டது. இதனை தெரியாமல் தான் என்ன செய்தது திராவிடம் என அறியாமையில் சிலர் பேசுகிறார்கள் என்றார். மேலும் அவர் பேசும் பொழுது, உங்கள் கல்வி உங்களுக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்கக்கூடாது, சமூக வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டதால் ஐநூற்றி தொண்ணூறு கோடி செலவாகியிருப்பதாக சொன்னார்கள். அதனை செலவாக பார்க்கவில்லை, தந்தைக்குரிய கடமையாகவே பார்க்கின்றேன். எந்த தந்தையும் பிள்ளைகளின் படிப்பிற்கு செலவுகளை கணக்கு பார்க்க மாட்டார்கள். அந்த அடிப்படையில் ஒரே உயர்கல்விக்கான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது என்ற அவர், பாரதியின் கனவை புதுமை பெண் திட்டம் மூலம் திராவிட மாடல் அரசு நிறைவேற்றியுள்ளது. ஆண் கல்லூரிகளுக்கு நுழைந்தால் அது கல்வி வளர்ச்சி, பெண் கல்லூரிக்கு நுழைந்தால் அது சமூக புரட்சி. உயர்கல்வி பெறாத பெண்கள் இல்லாத நிலையை இல்லை என்ற நிலைமையை உருவாக்காமல் நான் ஓய மாட்டேன். என் காலத்திற்கு பின்னாலும் என் பேர் சொல்லும் பிள்ளைகள் நீங்கள் இருக்க வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். தொடர்ந்து அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். முன்னதாக சுமார் முப்பத்தி மூணு லட்சம் மதிப்பில் முப்பத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இவ்விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்க்கண்டேயன், சண்முகையா, தலைமை செயலாளர் முருகானந்தம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன், சமூக நல ஆணையர் லில்லி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
வன்முறை எண்ணத்தை தூண்டிவிடக்கூடிய வன்மம் பிடிச்ச ஸ்டாக்.
பெண்கள்னா வீட்டில் தான் இருக்கணும், கடைசி வரை ஒருத்தரை சார்ந்து இருக்கணும்னு மனுவாத சிந்தனையை இந்த காலத்திலையும் பேசிட்டு திரிகிற எக்ஸ்பிரையான ஸ்டாக் அது. அப்படிப்பட்டவங்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே டாப்பாக இருக்கீங்க. மார்க் வாங்குறதுல தமிழ்நாட்டு பொண்ணுங்க டாப். நாட்டிலேயே உயர்கல்வியில அதிகமாக சேர்றதுலயும் நீங்க தான் டாப். அப்படி உயர்கல்வியை முடிச்சு வேலைக்கு போறதுலையும் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க தான் டாப். இந்த காட்சி தான் பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்களுக்கான நினைச்ச காட்சி. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் கல்லூரியில படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து யாரையும் எதிர்பார்க்காம தங்களுடைய சொருளா சொந்த பொருளாதார வளத்தோடு இருக்கணும்னு கருதியவர் தந்தை பெரியார். அது அவரது கனவு. மூடப்பட்டிருந்த கல்வி கதவுகள் திறக்கப்பட்டு நாம் எல்லாம் கல்விச்சாலைகளுக்கு வர தொடங்கினப்போ தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் கல்வி கண்ணை திறந்தார். கலைஞர் அவர்களது ஆட்சியை எழுந்து நடக்க வைக்கணும்னு சொன்னார். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயரால் அமைந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் நடக்கிறது. மிக மிக பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.